Tiruvannamalai மாவட்டம் சாத்தனூர் அணையில் இரண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கும் நிலையில் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அமைச்சர் பொன்முடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர் ஜனார்த்தனன் அளிக்கும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் ஜனார்த்தனன், எத்தனை கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு?
வணக்கம் கனிமொழி. திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையிலிருந்து இரண்டாயிரம் கனஅடி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. திருக்கோவிலூர் அதன் சுற்றுவட்டார கிராம பகுதி மக்களுக்கு பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரால் சாத்தனூர் அணைக்கு வேகமாக நிரம்பி வருகிறது. ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு மில்லியன் கனஅடி நீர் நூத்தி பத்தொன்பது அடி உள்ள அணையில் நேற்று மாலை நிலவரப்படி வினாடிக்கு ஏழாயிரம் கனஅடி நீர் வந்து கொண்டிருந்தது. தற்பொழுது அணையின் நீர்மட்டம் ஆறாயிரத்தி இருநூறு மில்லியன் கனஅடி நீர் இருப்பதால் இருப்பு உள்ளது. அதனைத் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருவதால் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு இரண்டாயிரம் கனஅடி நீர் தென்பெண்ணை ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நீரின் அளவு கூடுதலாக இரவு நேரங்களில் திறக்கப்படும் என்பதால் பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறை சார்பில் அமைச்சர் பொன்முடியின் வேண்டுகோளை ஏற்று பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என கிராம மக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. திருக்கோவிலூர் அதன் சுற்று வட்டார நூற்று கிராம மக்களுக்கு வெள்ளை அபா அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் பாதுகாப்பு கருதி தென்பெண்ணை ஆற்றின் கரையோரத்தில் இருக்க வேண்டாம் என தண்டோரா மூலம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு பாதுகாப்பாக தென்பெண்ணை ஆற்றின் கரையோரத்தில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. சாத்தனூர் அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டுள்ளதால் திருக்கோயிலூர் வந்த இந்த நீர் அணைக்கட்டு வழியாக பல்வேறு பாசன வசதிக்காக நீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இதனால் இப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கனிமொழி.
உங்களுக்கு தேவையான மேக்சிமம் நம்பர் ஆஃப் news நம்பகத்தன்மையோட, இன்டெப்தா, டீடைலா, ஸ்டன்னிங்கான விஷுவல்ஸோட இன்ஸ்டன்டா நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து பாருங்க news tamil தொலைக்காட்சியை. உங்க ஃபேவரட் news tamil சேனலை டிடிஎச் சர்வீசஸ்ல பார்க்க ஏர்டெல் டிடிஹெச்ல இந்த நம்பர்லையும், டாடா பிளேல இந்த நம்பர்லையும், டிஷ் டிவில இந்த நம்பர்லையும் பார்க்கலாம். உங்கள் அபிமான news tamil தொலைக்காட்சியை தமிழ்நாடு முழுக்க இருக்க கேபிள் நெட்வொர்க்ஸ்ல பார்க்க ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகிற சேனல் நம்பர்ஸை மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. Stay tuned and keep watching News Tamil.